துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது விஷயங்கள் பண்ணணுமா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஐயப்பனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஐயப்பனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அவர் கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இன்னல்கள் அனைத்தும் நீங்க போகுது. ராசி அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மனதில் திடமான சிந்தனை வரும். வெற்றி, புகழ், மதிப்பு, மரியாதை கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடம் நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் மறையப் போகுது. செல்வ செழிப்புல மிதப்பீங்க. தீய பழக்கத்திலிருந்து விடுபட்டு வருவீங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் ஏற்பட்ட மன சங்கடங்கள் குறைய போகுது. பாக்கிய பலத்தால் அசையும் அசையா சொத்துக்களின் சேர்க்கை அதிகரிக்கும். தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு அபிவிருத்தி உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பரம்பரை குலத்தொழிலில் மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கும். அரசு பணியாட்கள் பேச்சின் மூலதனமாக கொண்டவர்களின் தனிமை திறன் வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் தந்தை பூர்வீக சொத்துல உயில் எழுதுவார்கள். இன்னும் சிலருக்கு சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து இருப்பவர்களின் பிடியால் கௌரவத்திற்கு வழி சென்று அகப்படுங்க. பண வசதி சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலையிலே மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகளை வந்து ஆராய்ந்து பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அவரோடு புதன் இணைந்து புத சுக்கிர யோகம் உருவாகுது. எனவே இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையில சிறப்பு இருக்கும். புதிய திருப்பங்கள் வரும். பிள்ளைகள் வழியில சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். பழைய தொழிலை பைசல் செய்துவிட்டு புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கூடுதலாக உழைத்தாலுமே அதற்குரிய பலன் கிடைக்கும் நேரமாக அமைஞ்சிருக்கு. குரு பகவான் மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பத்துல குரு பதிவதால் மாற்றம் என்பது ஜோதிட பன்மொழி பொன்மொழி. ஆனால் அவர் கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் வக்ரம் பெற்றிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மிகுந்த நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். எனவே பொருளாதார பற்றாக்குறை அகலும், புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் திடீர் திடீரென நல்ல நல்ல திருப்பங்கள்லாம் வரப்போகுதுங்க.
மேலும் கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல போறாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டாதிபதியாகவும் விளங்குபவர் தான் சுக்கிரன். ராசிநாதன் தனஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அற்புதமான நேரமாக அமையப்போகுது. தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலுமே அதில் வெற்றி கிடைக்கும். தெய்வீக பயணங்கள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. நல்ல நல்ல சம்பவங்கள் நடைபெறும் நேரமாக அமைஞ்சிருக்கு. நாட்டுப்பற்று மிக்கவர்கள் கூடுதல் முயற்சி பலனை பார்ப்பாங்க. மேலும் தனுசு ராசிக்கு கார்த்திகை இருபதாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் செல்ல போறாரு. உங்க ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கும் இந்த நேரத்துல சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். இதனால ரொம்பவே சந்தோஷகரமாகவும் காணப்படுவீங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். செய்ய நினைத்த காரியத்தை செய்ய நினைத்த நேரத்துல செய்ய முடியாத வெற்றி பார்ப்பீங்க. பணிபுரியும் இடத்துல நல்ல பெயர் கிடைக்கும். தனவரவும் தாராளமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் செலவுக்கேற்ப வரவு வந்துட்டே இருக்கும். சேமிக்க முடியாது. முந்தைய சேமிப்பில் கொஞ்சம் கரையக்கூடும். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், வாகன மாற்றம் போன்றவை வருவதற்கான அறிகுறிகள் தென்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த க துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்களுக்கெல்லாம் என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிதானமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் ராசிக்கு தன குடும்பாதிபதியும் தைரிய வீரிய காரகனுமான செவ்வாய் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதால் குடும்பத்தில் சுபிக்ஷம் இருக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடிகள் நீங்கும். பேச்சில் தெளிவு இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் கொடுக்கல் வாங்குதலில் ஏற்பட்ட மந்த நிலைகளும் நீங்க போகுது. இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் இருக்கீங்கன்னா அதில் வெற்றி கிடைக்கும். மேலும் டிசம்பர் ஆறு முதல் மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி வைப்பார். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகளை சரியாக்குவார். பணியாட்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை விலக்கி கொடுப்பார். மேலும் இந்த காலகட்டத்தில் மாதம் முழுவதுமே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி ஆட்சியாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அவரோடு யோக போக காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவும் சஞ்சரிப்பதால் பூர்வீக சொத்துல அல்லது குடும்பத்திற்குள்ள பிரச்சனைகளை உண்டாக்கும். பிள்ளைகளை எண்ணிய மனம் சங்கடம் வரும். வரவுக்கு மீறிய செலவுகள் வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றமும் வரவும் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நன்மையை பாய்ச்சிடும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு மற்றும் டிசம்பர் ஆறு, ஒன்பது, பதினஞ்சு. செய்ய வேண்டிய பரிகாரம் மாசாணி அம்மனை வழிபட சங்கடம் விலகும்.
மேலும் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது. அதாவது யோகக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவும் கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியும் இணைந்து ஐந்தாவது இடத்துல சஞ்சரிப்பதால் திட்டமிட்டு செய்யப்படுவது நன்மையை உண்டாக்கும். புதிய இடம், வீடு வாங்கும்போது மூலப்பத்திரங்களை கூடுதல் கவனம் தேவை. பிள்ளைகளின் நடவடிக்கைகளை கவனித்து வருவது, அவர்களுக்கு வழிகாட்டுவதும் இந்த நேரத்தில் அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உறவுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வரக்கூடும். இன்னும் சிலருக்கு இந்த நேரத்தில் பெற்றோர் எதிரியாக கூட மாறுவாங்க. உங்களுடைய திட்டங்களில் மாற்றம் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஈடுபட்டிருப்போர் ஒவ்வொரு வேலையும் தாமே செய்து முடிக்க வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல்நிலையில் அவ்வப்பொழுது பிரச்சனைகள் தலை தூக்கலாம். மாதம் முழுவதுமே உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் சாதகமாக சஞ்சரிப்பதால் கையில் பணப்புழக்கம் இருக்கும். வரவேண்டிய பணம் வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் பாக்கியாதிபதி புதனும் ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதால் இன்னும் சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சி வெற்றியாகும். வேலையில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். உங்களுடைய லாபாதிபதி சூரியன் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பேச்சில் வளம் உண்டாகும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் நாலு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு மற்றும் டிசம்பர் ஆறு, பதிமூணு, பதினஞ்சு. செய்ய வேண்டிய பரிகாரம் பகவதி அம்மனை வழிபட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மேலும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதாவது தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு அவர் சஞ்சரிக்கும் ராசியில வக்கரம் அடையும் பொழுது முன் ராசி பலன்களை அளிப்பார் என்பதில் ஜீவனஸ்தானத்துல வக்கரம் அடைந்துள்ள குருவால இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். பணியில ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேலதிகாரிகள் ஆதரவு, எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் கிடைக்கப் போகுது. தடைப்பட்டு வந்த வேலை இப்பொழுது நல்லபடியாக முடியும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான சூழ்நிலை உருவாக போகுது. பொன் பொருள் சேர்க்கையும் கிடைக்க போகுது. வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரத்தில் முதலீட்டுக்கேற்ப லாபம் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்பு, பதவி தேடி வரும். ஐந்தாவது இடத்துல சனியும் ராகுவும் சஞ்சரிப்பதால பிள்ளைகளின் நலனில் அக்கறை கொள்வது அவசியங்க. அதே போல் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் அஞ்சு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, முப்பது, டிசம்பர் மூன்று, ஆறு, பன்னிரெண்டு, பதினைந்து. செய்ய வேண்டிய பரிகாரம் சுப்பிரமணியரை வழிபட வாழ்க்கையில நன்மை கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.